சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் ஐம்பத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். சீதை சரமா மூலம் ராவண சபையில் ஹனுமான் செய்த சாகசங்களை எல்லாம் அறிந்து அவற்றை இப்ப ராமனுக்கு எடுத்து சொல்ல, அதை கேட்டு கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். நீங்களும் சங்கரா தொலைக்காட்சி மற்றும் Kavasam Konnect வாயிலாக கேட்டு அனுபவித்து வருகிறீர்கள். இப்ப ஐம்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். ராவணன் முன்பு அவனை விட உயர்ந்த ஆசனத்திலே தன்னுடைய வாலையே ஆசனமாக்கி மேலே அமர்ந்துட்டார் ஹனுமான். இதுக்கப்புறம் ராவணனும் மற்ற அரக்கர்களும் என்ன செய்தார்கள், அதைத்தான் இந்த ஸ்லோகத்திலே சரமா சீதையிடம் சொன்னதாக சீதை ராமன்ட்ட சொல்றா. என்ன விஷயம்? வாங்க ஸ்லோகத்தை அனுபவிப்போம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். ராஜ்யோனః புரதః கிமேவம் இதி தைஹி சந்தர்ஜிதோ வாலதிம் விஸ்தீர்யாத தசானநாசனமசௌ தஞ்சாச்ச கர்ஷாத்புதம் இத்யேவம் சரமா ஹசந்தி அதிதராம் ஆகேதி சீதாகிரா சஞ்சாத்தம் தவ ராமமந்த ஹசிதம் ரக்ஷது அவக்ஞாவிஷாத். அதாவது அந்த சரமா சீதையிட்ட சொல்றாளாம், அரக்கர்கள்லாம் என்ன பண்ணா ஹனுமான் தன்னுடைய வாலையே பெரிய சிம்மாசனமாக்கி அது மேல ஏறி அமர்ந்து ராவணனை விட பெரிய உயரத்துல உட்காரவும் அரக்கர்கள்லாம் சத்தம் போட்டாளாம். ராக்யோனப் புரதஹா, என்னப்பா இது, எங்க ராஜா எதிர்த்தாப்புல இருக்கார், ராவணேஸ்வரன் லங்கேஸ்வரன் எதிர்த்தாப்புல இருக்கார். கிமேவம் இதி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ராஜாவுக்கு மேல அவரை விட பெரிய ஆசனத்துல நீ உட்காரலாமா என்று தை சந்தர்ஜிதோ வாலதிம், அவர்கள்லாம் அனுமானை பார்த்து உரத்த குரல்ல சத்தம் போட்டாலாம், ஷவுட் பண்ணாலாம். இவர் எங்க ராஜாவை இன்சல்ட் பண்ற மாதிரி, ராவணனை அவமானப்படுத்துற மாதிரி நீ இப்படி உட்காரலாமான்னு கேட்டா. அப்ப ஹனுமான் பார்த்தாராம், உங்க ராஜாவை இவ்வளவுதான் அவமானப்படுத்துவேன்னு நினைச்சேடா, இப்ப மேல அவமானப்படுத்துறேன் பாருன்னாராம் ஹனுமான். என்ன பண்ணிட்டாராம், இதை நன்றாக த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணத்துல கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. வாழ சிம்மாசனமாக்கி மேல உட்கார்ந்து இருந்தாரா, அதை என்ன பண்ணாராம், விஸ்தீரிய அத, அந்த வாளை இன்னும் நீட்டினாராம். பார்த்தா வால் இன்னும் நீண்டுண்டே போறது, ராவண நோக்கி நோக்கி நீண்டிண்டே போனதான். தசானன ஆசனம் அசௌ, ராவணனுடைய அந்த சிம்மாசனம் இருக்கே அதை நோக்கி அந்த வால் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இந்த பக்கம் வால் மேல ஹனுமான் உட்கார்ந்துருக்கார், அவர் ஹைட்டு குறையல, வால் மட்டும் வளர்ந்துட்டே போறது. ராவணனுடைய சிம்மாசனம் வரை அந்த வால் வளர்ந்ததாம். வளர்ந்து அங்க போய் என்ன பண்ணித்தான், தம்ச ஆச்சகர்ஷ அத்புதம், அந்த வால் அப்படியே ராவணனுடைய சிம்மாசனத்தை சுற்றி கொண்டு அப்படியே பிடிச்சு இழுத்துதான். இழுத்ததும் சிம்மாசனத்திலிருந்து ராவணனே ஆட்டங்கண்டு விழுந்துட்டானாம். இதை சொல்லும் போது சரமாவுக்கே சிரிப்பு வந்துருத்தான். அந்த ராவணன் ஏதோ நான் தான் பெரிய லங்கேஸ்வரன் நினைச்சிட்டு இருந்தான், வாழை வச்சே அவன் சிம்மாசனத்தையே ஆட்டிட்டார். சில பேர் சொல்லுவா என்கிட்ட வாலாட்ட முடியாதும்பா, ஹனுமான் வாழை வச்சு ராவணனையே ஆட்டிட்டார். இத சரமா சொல்லி இத்தியேவம் சரமா ஹசந்தி, சிரி சிரி சிரிச்சாலாம் சரமா. ஹனுமான் ராவணங்கண்ல விரல விட்டு ஆட்டிட்டான் தெரியுமோ, வாலாலேயே அவனை ஆட்டங்கான வச்சுட்டான் தெரியுமோ என்று ஹசந்தி அதிதராமாகேதி, நிறைய இப்படி மிகுந்த புன்னகையோடு இந்த செய்தியை சரமா என்கிட்ட சொன்னா என்று சீதாகிரா Rama சீத்தை உன்னிடம் சொன்னபோது சஞ்சாத்தம் தவ Rama மந்தஹசிதம் ரக்ஷது அவக்ஞாவிஷாத், அப்போது உன்னுடைய முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியதே, அந்த புன்னகை பிறர் அடியோங்களை அவமானப்படுத்தாமல் காக்கட்டும். தர் அவக்ஞா அப்படின்னா நம்மை ரொம்ப தாழ்ந்தவர்களாக நடத்துவது, அவமானப்படுத்துவது, இல்ட்ரீட் பண்ணுவது, இதற்கு அவக்ஞான்னு பேர். அவக்ஞா விஷாத்து, இப்படி பிறர் நம்மை அவமானப்படுத்தக்கூடிய அந்த நிலையில் இருந்து ரக்ஷத்து, அந்த நேரத்தில் உன் முகத்தில் தோன்றிய புன்னகை எங்களையெல்லாம் காக்கட்டும்னு பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, ஹனுமான் வால சிம்மாசனமாக்கி மேல உக்காந்தா அரக்கர்கள்லாம் கேட்டானா, ஏய் லங்கேஸ்வரனுக்கு முன்னாடி என்ன ராஜாவை அவமானப்படுத்துறியான்னா, இதுவா அவமானம், இனிமேதான் மெயின் கண்டென்ட்டே இருக்குன்னு அந்த வாளை அப்படியே நீட்டிண்டே போன ஹனுமான் ராவணனுடைய சிம்மாசனத்தை சுற்றி அவனை ஆட்டங்காண வைத்தாரே அப்படின்னு சரமா சொல்லி சிரிக்க, அதை புன்னகையோடு சீத்தை ராமனிடம் சொல்ல, அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாயே, இந்த புன்னகை எங்களை எல்லா அவமானங்களில் இருந்தும் காக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. இப்ப மூன்று விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா ஹனுமானுடைய செயல்தான். ராவணனை வாழ வச்சே ஆட்டினானே ஹனுமான், அதை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, யாரெல்லாம் பிறரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாளோ அவர்களுக்கு அவமானத்தையே பரிசளிப்பவர் ஹனுமான். இதை ராவணன் விஷயத்துல பார்த்துட்டோம். ஒரு தூதுவன் என்று பாராமல் அவரை கட்டி இழுத்துன்னு வான்னா ராவணனை கட்டி இழுத்து கீழே தள்ளிட்டார். அதனால அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவனுக்கு அதையே கரெக்டா திரும்ப கொடுக்கக்கூடியவர் ஹனுமான். அந்த குணத்தை பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்தை அனுபவிக்கிறவாளுக்கு என்ன பலன்னா, வாழ்க்கையில நிறைய அவமானம் அவமானம் பல பேர் சொல்லுவா இல்லையா, இது எங்களை பார்த்தாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்கிறது சார், ரொம்ப இல்ட்ரீட் பண்றாங்க, மரியாதை குறைவா நடத்துறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்னும்படி எங்க போனாலும் அதுக்காக நம்ம ரொம்ப நம்மை அப்படியே ரொம்ப மானத்தோடு கர்வத்தோடு இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. உரிய மரியாதை எல்லா இடத்திலும் கிடைப்பதற்கு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். ராக்யோனః புரதః கிமேவம் இதி தைஹி சந்தர்ஜிதோ வாலதிம் விஸ்தீர்யாத தசானநாசனமசௌ தஞ்சாச்ச கர்ஷாத்புதம் இத்யேவம் சரமா ஹசந்த்யதிதராம் ஆஹேதி சீதாகிரா சஞ்சாதம் தவ ராமமந்த ஹசிதம் ரக்ஷது அவக்ஞா விஷாத் என்று சொல்வோம். அவமானங்கள் நமக்கு ஏற்படாமல் சீதாராமர்களும் அனுமானும் ரட்சிப்பார்கள். நன்றி, வணக்கம்.